அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். கடந்த பகுதியில் மகாவிஷ்ணுவின் ஆதி அவதாரம் பற்றிய ஒரு நிகழ்வை பார்த்தோம். அதில் தாங்கள் பெற்ற வரத்தால் ஆணவத்தின் உச்சிக்கு சென்ற மது கைடப அரக்கர்கள் பிரம்மதேவரை முதல்ல டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா படைக்கும் தொழிலை செய்பவர் அவர்தானே. அதை நாம் பெற்றுவிட்டால் அனைத்து உலகங்களையும் எளிதாக தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விடலாமே என்ற எண்ணத்தில் பிரம்மாவிடமிருந்த சிருஷ்டிக்கான அத்தனை சிலபஸையும் திருடி கடலுக்கு அடியில் மறைச்சு வச்சிடுறாங்க. இப்போ பிரம்மா பரந்தாமனிடம் முறையிட்டு அவர் இவர்களுடன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் யுத்தம் செய்தும் நோ யூஸ். பிறகு வரம் கொடுத்த தேவியிடம் ஆலோசனை கேட்க அவளும் சில ரகசிய ஆலோசனைகளை தருகிறாள். அதன்படி குதிரை முகம் எடுத்து அவர்களுடன் போரிட்டார். அவர்களிடம், நீங்கள் இருவரும் உண்மையிலேயே பலசாலிகள் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். உங்களை மாதிரி திறமைசாலிகளை, அவதார புருஷர்களை நான் இதுவரை கண்டதில்லை. எனவே உங்கள் திறமையை மெச்சி உங்கள் இருவருக்கும் ஒரு வரம் தருகிறேன் என்றதும் எகத்தாளமாக சிரிப்பை உதிர்த்த அவங்க ரெண்டு பேரும், ஓ, எங்களோடு போரிட்டு அநேகமாக தோற்றுவிட்டாய், அதை மறைக்க இந்த நாடகம் அப்படித்தானே? நீ தோல்வியை ஒப்புக்கொள், அப்புறம் பார்ப்போம் என்று ஒருவரை ஒருவர் கை குலுக்கி கட்டி அணைத்து ஹோ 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 என்று கோஷமிட்டனர். சில நொடிகள் இந்த ஆர்ப்பரிப்பு நீடித்தது. பின்பு ஏதோ நினைத்து கொண்டவர்களாய், நீ தோற்றவன், எனவே எங்களுக்கு வரம் தரும் தகுதி உனக்கில்லை, அதனால நாங்கள் உனக்கு ஒரு வரம் தருகிறோம், என்ன வேண்டும் கேள் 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 என்று எள்ளி நகையாடினர். மாட்டிக்கிட்டாயா மாட்டிக்கிட்டாயா என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்ட விஷ்ணு, மது கைடபர்களே, நீங்க ரெண்டு பேரும் இப்போதே இந்த நொடியே என் கைகளால் இறக்க வேண்டும், இதுதான் நான் கேட்கும் வரம், தருவீர்களா என்றதும் ஒரு நிமிடம் ஆடிப்போயினர் இருவரும். தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த இருவரும் சுதாரித்து கொண்டு, என்ன இருந்தாலும் நாங்கள் அசுரர்கள் என்பதை மீண்டும் நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். தங்களது திருக்கரங்களால் இறப்பதும் எங்கள் பாக்கியமே. அது மட்டுமா, நாளை பிற்காலத்தில் மது கைடபர் சொன்ன சொல்ல காப்பாத்தினாங்க என்ற ரெக்கார்டு இருக்குமில்ல, அது போதும். நியாயம், நேர்மை, நீதி போன்ற எல்லா அறநெறிகளையும் அசுரர்களும் கடைபிடித்தோம் என்று வரலாறு கூறுமல்லவா, அது போதும், எங்களுக்கு வரலாறு தான் முக்கியம் என்று சொல்றாங்க.
மேலும் பரந்தாமா, இன்னும் ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. என்னப்பா சொல்லுங்க. நாங்கள் நீரில் இறக்க விரும்பவில்லை என்றதும் திருமால் விஸ்வரூபம் எடுத்து அவர் தன் இரண்டு தொடைகளிலும் அசுரர்களை அமர்த்தி தன் சுதர்சன சக்கரத்தால் வதம் செய்து அசுரர்களால் புனிதத்தன்மையை இழந்த வேதங்களை மீட்டு அதை முகர்ந்து அவற்றை மீண்டும் புனிதம் செய்து பிரம்மனுக்கு உபதேசம் செய்து ஒப்படைக்கிறார். இப்படியாக வேதங்களை மீட்க பிரம்மா தன் சிருஷ்டி தொழிலை தங்கு தடையின்றி செய்ய திருமால் எடுத்த அவதாரமே ஹயக்ரீவ அவதாரம், ஆதி அவதாரம். சரி, இப்போ அவரை வழிபடும் முறை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஆவணி மாதம் பௌர்ணமி அன்று அவதாரம் செய்தார். இவருக்கு ஏலக்காய் மாலை, தேன் சமர்ப்பிக்கலாம். பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்களை அவர் சன்னதியில் வைத்து பூஜை செய்து பின் படித்தால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், ஞானம் வளரும். ஏனென்றால் ஹயக்ரீவர் ஞான கடவுளாக போற்றப்படுகிறார். மனித உடலும் குதிரை சிரசும் வெள்ளை நிறமும் வெண்ணிற ஆடை மற்றும் வெண்தாமரை மீதிருந்து அருள் பாலிக்கிறார். படைக்கும் தொழிலுக்கு அத்தியாவசியமாக விளங்கும் நான்கு வேதங்களை மீட்டு தந்ததால் கல்விக்கும் அதிபதியாக விளங்குகிறார். குதிரை என்றாலே பவர் தானே, வேகம்தானே. அறிவிற்சிறந்து ஞானம் பெற்று கம்பீரமாக வாழ அருள் புரிகிறார் ஹயக்ரீவர். ஞான வடிவான இவர் கல்விக் கடவுளாம் சரஸ்வதி தேவிக்கே குருவானவர். அதனால் தான் தேர்வு நாட்களில் மாணவர்கள் ஹயக்ரீவ வழிபாடு செய்கிறார்கள். இன்னொரு ரகசியம் சொல்கிறேன் கேளுங்க. பொதுவாக அவதார கடவுள் தனியாகவே அருள் பாலிப்பார்கள். எல்லா இடத்திலும் எல்லா கோயில்களும் அம்பாளுக்கு தனி சந்நிதி, பெருமாளுக்கு தனி சன்னதி தான். ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. ஸ்ரீ லக்ஷ்மி பிராட்டியை தன் மடியில் அமர்த்தி தாயாரை அரவணைத்தபடி காட்சி தருகிறார். இது எவ்வளவு பெரிய சிறப்பு! இந்த பதிவை காணும் அனைவரும் அப்படிப்பட்ட லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்கி கல்வி, ஞானம் அனைத்தும் கைவரப்பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய உங்கள் அனைவரின் சார்பாகவும் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே போடுங்க. உங்கள் எல்லா குழுக்களிலும் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.